நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி ஏற்கிற போது ஒரு ஒரு மூன்றாம் தர நான்காம் தர ஒரு மந்திரியுடைய பெயரை சொல்லி அவர்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அன்சீட் டிஎம்கே என்ன பண்ணலாம், திமுகவை பதவியிலிருந்து இறக்கணும் தேர்தல் மூலமா, ஜனநாயகத்தின் மூலமா. அது
நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி ஏற்கிற போது இப்படி சின்ன பசங்க பேரெல்லாம் சொல்லணும், அப்படி சொல்லி தான் பதவி ஏற்கணும் அப்படின்னு சில்லறை சில்லறை மந்திரிகளுடைய ப பெயரை சொல்லி பத அன்கான்ஸ்டியூஷனலாக இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போ இப்போ நாடாளுமன்றத்தில் பதவி ஏற்கிற போது சில்லறை மந்திரி பெயரை சொல்லி பதவி ஏற்றார்களே, அது சரிதானா என்பதை
இங்க வந்து இடைத்தேர்தலை கௌரவ பிரச்சனையா பார்க்குற ஸ்டேட் தமிழ்நாடு. பாராளுமன்றத்துக்கே இடைத்தேர்தல் நடந்தால் பிரச்சாரத்துக்கே வர்றதில்லை. உங்களுக்கு தகவல் தெரியுமா தெரியாது. குறிப்பா பிரைம் மினிஸ்டர் இடை பை எலெக்ஷன்ல கேம்பெயினே போக மாட்டார்.
விளையாட்டு விளையாட்டு அப்படி வச்சுங்க. விளையாட்டு விளையாட்டுத்துறைனா எந்த விளையாட்டு? அரை விளையாட்டா இல்லை அரை இன்டோர் கேம்ஸா அவுட்டோர் கேம்ஸா? என்ன அவர் அவுட்டோர் கேம்ஸ் பண்ணி நான் நான் தெரிஞ்ச வரைக்கும் அவர் இன்டோர் கேம்ஸ் நல்லா நல்லா விளையாடுவார்னா கேள்விப்பட்டேன். இந்த இன்டோர் கேம்ஸ் நிறைய இருக்குல்ல, செஸ் இருக்குது, கேரம் இருக்குது.
என்னென்ன கேம் சார்? என்னென்ன கேம் விளையாடுவார்?
அதான் அதான் எல்லா கேமும், பேஸ்கெட் பாலு, சாரி இது வாலிபாலு, என்ன நம்ம அது மாதிரி அவர் இன்டோர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் எத்தகைய பணிகளை பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் செய்தார்கள், தேர்தல் முடிவிற்கு பின்பு அடுத்த கட்டமாக வர இருக்கின்ற எதிர்காலத்திலே பாரதிய ஜனதா கட்சியுடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்திட வேண்டும், எது மாதிரியான பணிகளை மேற்கொள்வதால் எப்ப எத்தகைய வெற்றியை நோக்கி நாம் பயணிக்க முடியும் என்பதையெல்லாம் பற்றி ஆராய்வதற்காக ஆய்வுக்குழு தமிழகம் எங்கும் இன்றைக்கு நேற்றைக்கு முன்தினத்திலிருந்து ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு மதுரையிலே ஆய்வு நடைபெற்றது. இன்றைக்கு நம்முடைய நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் ஆய்வு மேற்கொள்வதற்காக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அதில் அவருடைய வருகையை நாங்கள் பயன்படுத்திக் கொண்டு நாங்கள் புதிதாக அமைத்திருக்கக்கூடிய அந்த ஷெட்டு திறப்பு விழாவும் கூட்டாரங்க திற திறப்பு விழா, அதை நாடாளுமன்ற தேர்தலிலே பணியாற்றிய நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற அந்த நிகழ்ச்சி, இதையெல்லாம் வைத்திருக்கிறோம்.
கூட்ட அரங்கம்
பொதுவாக இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெறுகிற அரசியல் நிகழ்வுகள் ஜனநாயகத்திற்கு புறம்பாக நடைபெறுகிற நிகழ்வுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சட்டப்பேரவையிலே நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் டெல்லியிலே இவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி செயல்படுறார்கள் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு எங்கே இது தமிழகத்தினுடைய சட்டப்பேரவை தான் இவர் ஒழுங்காக கான்ஸ்டியூஷன் பிரகாரம் நடத்துவதாக அவர் நாடகமாடிக்கொண்டு அவர் அவர் இஷ்டத்திற்கு பேரவைத் தலைவர் பதவியிலே உட்கார்ந்து கொண்டு அவர் அவர் இஷ்டத்திற்கு பேசுகிறார் மாமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்களை. ஆக இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் இந்த நாடு பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. கான்ஸ்டியூஷன் பெயரிலே நாங்கள் ஏதோ கான்ஸ்டியூஷனை காப்பாற்றுகிறோம் என்று சொல்லிவிட்டு எத்தகைய தவறான நடைமுறையை நாடாளுமன்றத்தில் அவர்கள் செய்தார்கள் என்பது இந்த நாட்டு மக்கள் அறிந்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி இருக்கிற போது ஒரு ஒரு மூன்றாம் தர நான்காம் தர ஒரு மந்திரியுடைய பெயரை சொல்லி அவர்கள் பதவியேற்கக்கூடிய சூழ்நிலை அது அது எந்த கான்ஸ்டியூஷனில் இருக்குது? அவன் கையில் வச்சிருக்கிற சின்ன புத்தகத்தில் அது ராகுல் காந்தி வச்சிருக்கிற கான்ஸ்டியூஷன் புத்தகத்தை கூட எடுத்து படித்து பார்க்கட்டும், இல்லை இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பதவி பதவி ஏற்றாங்களோ அதை கூட எடுத்து படித்து பார்க்கட்டும். எந்த கான்ஸ்டியூஷனில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி ஏற்கிற போது இப்படி சின்ன பசங்க பேரெல்லாம் சொல்லணும், அப்படி சொல்லி தான் பதவி ஏற்கணும் அப்படின்னு சில்லறை சில்லறை மந்திரிகளுடைய ப பெயரை சொல்லி பத பதவி ஏற்கணும்னு சொல்லி எந்த கான்ஸ்டியூஷனில் இருக்குன்னு தெரியல. ஸோ அன்கான்ஸ்டியூஷனலாக இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அதை விட்டுவிட்டு பெருமா பேரவை தலைவர் வந்து கான்ஸ்டியூஷன் இல்லாமல் தினம் போராட்டம் பண்ணுறாங்க, அது வெளியேற்ற வெளியே எல்லாரும் வந்து இந்த கூட்டத்தொடர் முழுவதுமே அதிமுக சம்ம சட்டமன்ற உறுப்பினர் வெளியேற்றுகிறேன் அப்படியெல்லாம் சொல்கிறாரு. அது வந்து இப்போ நாட்டு நடைமுறைக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள் இதை கண்டித்து ஒன்றுமே இது வரைக்கும் யாருமே இதை ஒரு டிஸ்கஷனாக வைக்க மாட்டாங்க. சட்டப்பேரவைத் தலைவர் நடந்து கொண்டது சரிதானா, அல்லது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போ இப்போ நாடாளுமன்றத்தில் பதவியேற்கிற போது சில்லறை மந்திரி பெயரை சொல்லி பதவியேற்றார்களே அது சரிதானா என்பதையெல்லாம் அவர் வாத பொருளாக வைக்கலாம். அவங்க அதெல்லாம் வைக்கிறதில்லை. இதெல்லாம் குறித்து எங்ககிட்ட எல்லாத்தையும் விளக்கிறதுக்காகவும் இல்லை எங்களுடைய நான் அடுத்த கட்ட நடைமுறையை நாங்கள் எப்படி செயல்படுவது என்பதையெல்லாம் எங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்திருக்கார். அங்கே பொதுச் செயலாளர் அவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறார். நீங்கள்
விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் சில்லறை அமைச்சர்.
ஆ விளையாட்டு விளையாட்டு அப்படி வச்சுங்க. ஆ விளையாட்டு விளையாட்டுத்துறைனா எந்த விளையாட்டு? அரை விளையாட்டா இல்லை அரை இன்டோர் கேம்ஸா அவுட்டோர் கேம்ஸா? என்ன அவர் அவுட்டோர் கேம்ஸ் பண்ணி நான் நான் தெரிஞ்ச வரைக்கும் அவர் இன்டோர் கேம்ஸ் நல்லா நல்லா விளையாடுவார்னா கேள்விப்பட்டேன்.
டென்னிஸ்
ஆ இந்த இன்டோர் கேம்ஸ் நிறைய இருக்குல்ல, செஸ் இருக்குது, கேரம் இருக்குது.
என்னென்ன கேம் சார்? என்னென்ன கேம் விளையாடுவார்?
அதான் அதான் எல்லா கேமும், பேஸ்கெட் பாலு, ஜாக்கெட் சாரி இது வாலிபாலு, என்ன நம்ம அது மாதிரி அவர் இன்டோர்
வாலிபால்.
நீங்க ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா இல்ல நாம சொல்ல
கேம்ஸ்.
சொல்லுங்க, சொல்லிடுங்க.
விரும்புறது
அப்புறம் டவுட் இருந்தா கேட்கணும்.
கருத்தை சொல்லிருங்க.
நாமக்கல் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று சபாநாயகராக மறுபடியும் ஓம் பிர்லா அவர்களே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இது வந்து இந்தி கூட்டணிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இந்த அரசாங்கம் பலவீனமான அரசாங்கம், இவர்களால் ஆட்சி செய்ய முடியாது, உறுதியான முடிவுகளை எடுக்க முடியாது. கூட்டணி கட்சி தலைவர்கள், குறிப்பாக சந்திரபாபு நாயுடு மாதிரி, நிதிஷ்குமார் மாதிரி உள்ளவர்கள், அவர்களது கட்சியை சார்ந்தவர்கள் தான் சபாநாயகராக முன்னிறுத்துவார்கள். அதிலேயே உங்களுக்கு பிரச்சனை வெடித்து விடும் என்றெல்லாம் இலவு காத்த கிளி மாதிரி ஏமாந்திருந்தவங்களுக்கு ஒரு பெரிய சம்மட்டி அடி. மறுபடியும் ஓம் பிர்லா அவர்கள் சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பது இந்த அரசு வலிமையான அரசாங்கம். பாரதிய ஜனதா கட்சி எதிலும் சமரசம் செய்து கொள்கிற கட்சி இல்லை. எங்களுக்கு மெஜாரிட்டி மைனாரிட்டி என்பது ஒரு இஷ்யூ இல்லை. தொடர்ந்து ஐந்தாண்டுகள் வலிமையாக அரசாட்சி செய்வோம் என்கிற செய்தியை குறிப்பாக இந்தி கூட்டணிக்கும் விமர்சகர்களுக்கும் தெரிவித்துள்ளார் ஐயா மோடி அவர்கள். அதனால புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சபாநாயகரை நாங்கள் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியின் சார்பாக நாங்கள் கூட வரவேற்கிறோம். அதே மாதிரி நேற்று சபாநாயகர் பொறுப்பேற்றவுடன் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால நாட்டில் அவசர நிலை பிரகடனம் வந்தது. அது ஒரு கருப்பு நாள், ஜனநாயக உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்ட ஒரு தினம். நமக்கு நல்லா தெரியும். நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை நம்ம அரசியல் சாசனம் நமக்கு வழங்குகிறது. அந்த அடிப்படை உரிமைகளை எல்லாம் திரும்ப எடுத்துக்கொண்ட தினம் தான் emergency. All the fundamental rights were withdrawn. வாழும் உரிமை கூட திரும்ப பறித்து கொள்ளப்பட்டது. பல பேருக்கு அது தெரிவதில்லை. வாழ்கிற உரிமை, நீங்கள் நானும் வாழுகிற உரிமை அரசாங்கம் கொடுக்குது. இதுதான் வெஸ்டர்ன் கான்ஸ்டியூஷன் இருக்கிற முக்கியமான விஷயம். அடிப்படை உரிமைகளை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதுவும் கூட பறிக்கப்படுகிறது அர்த்தம். அவ்வளவு மோசமான ஒரு தாக்குதல் இந்திய ஜனநாயகத்தின் மீது நிகழ்த்திய நிகழ்வு. அதை எதிர்த்து நாடெல்லாம் போராடினாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் நெருக்கடி நிலையை எதிர்த்து போராடி சிறை சென்றவர்கள், இரண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தவங்க, ஒன்றரை ஆண்டுகள், இரண்டு ஆண்டுகள், இரண்டரை ஆண்டுகளுமே ஜெயிலில் இருந்தவங்க. அதுல ஒரு லட்சம் பேர் பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்க. அப்ப பிஜேபின்ற பேர்ல இல்லை, அப்ப ஜனசங்கம் என்ற பெயர். இருபத்தி ஐயாயிரம் பேர் தான் மற்ற எல்லா கட்சியும் சேர்ந்து இருந்தாங்க. அவ்வளவு பெரிய நெருக்கடி எதிர்த்து போராட்டம் நடத்தி சத்தியாகிரகம் நடத்தி சிறை சென்ற இயக்கம் ஆர்எஸ்எஸும் பாரதிய ஜனசங்கமும். அப்ப திமுக கூட அவசர நிலை எதிர்த்தாங்க. இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் கூட மிசா கொடுமையில சிறையில வைக்கப்பட்டிருந்தார், மிசாவே சந்தித்தவர் என்றெல்லாம் கூட திமுகவினர் பேசுகிறாங்க. அவசர நிலைக்கே சவால் விட்டவர் அப்போது இருந்த கலைஞர் கருணாநிதி, அதனாலதான் அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது என்றெல்லாம் சொல்றாங்க. நேற்று பாருங்க ஒரு வேடிக்கை. சபாநாயகராக பொறுப்பேற்ற உடனே ஓம் பிர்லா அவர்கள் நெருக்கடி கால நிலையை நினைவு கூர்ந்து அந்த வீரம் வீரச்சமர் புரிந்தவர்களுக்கெல்லாம் அஞ்சலி செலுத்துவதற்காக, அவர்களை பாராட்டுவதற்காக அவை இரண்டு மணி நேரம் மௌனம் காக்கணும் அப்படின்னு சொன்னப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி உறுப்பினர் எழுந்து நின்று நெருக்கடி நிலை நினைவு கூர்ந்தாங்க, எதிர்த்தவங்களை பாராட்டினாங்க. ஆனா திமுக காங்கிரஸோட சேர்ந்து மறுபடியும் வெளில போயிட்டாங்க.
இப்போ நெருக்கடி நிலை எதிர்த்ததாக சவால் விட்டுக் கொள்கிற திமுக அந்த இடத்துல அந்த இரண்டு நிமிட மௌன அஞ்சலியில கலந்துருக்கணுமா இல்லையா? அந்த இஷ்யூல அது அது திமுகவோட நிலைப்பாட்டுக்கு உகந்த நிலைப்பாடு தானே அது சபாநாயகர் சொன்னது. அப்போ இங்கே வந்து நாங்கள் நெருக்கடி நிலையை எதிர்த்தோம்னு பீச்சிக் கொள்வது, ஆனால் அதுக்காகவே சபையில அவையில வந்து ஒரு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சி வரும்போது அதை புறக்கணிப்பது என்பது திமுகவினுடைய இரட்டை வேடம். அதை கண்டிக்கிறேன். இப்போ நீங்க தெளிவுபடுத்தணும். நீங்க அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்தீங்களா ஆதரிச்சிங்களா? ஆதரிச்சிங்கன்னு சொன்னா ஓகே, எதிர்த்தீங்கன்னா நீங்க ஏன் அந்த சபாநாயகருடைய அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு தெரிவிக்கணும். ஒன்று, அரசியல் சாசன சட்ட புத்தகத்தை கையில வைத்துக் கொண்டு பதவி ஏற்பதாக சொல்கிறார்கள். அப்படி என்ன பெரிய காதல் அரசமைப்பு சட்டம் மேல எனக்கு தெரியல. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போதுங்க நாங்கள் அரசமைப்பு சட்டத்தை எரிப்போம் அப்படின்னு திமுக ஒரு போராட்டமே அறிவிச்சாங்க. அரசமைப்பு சட்டத்தை எரிப்பது என்பது தேச துரோக வழக்கு, ரொம்ப பெரிய கிரிமினல் அஃபென்ஸ். அப்போ எம்ஜிஆர் வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு வரும்போது நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த வீர தீர சூர புலிகள் திமுக புலிகள்லாம் நாங்கள் அரசமைப்பு சட்டத்தை எரிக்கலைங்க, அது எரிக்கப்பட்டது காகிதம் தானேன்னு சொன்னாங்க. நாங்கள் பேப்பரை தான் எரிச்சோம், அது அரசமைப்பு சட்டம் இல்லை அப்படின்னு நீதிமன்றத்தில் வந்து அவங்க வாக்குமூலம் கொடுத்தாங்க, அபிடவிட் கொடுத்தாங்க. அப்போ ஒன்று அரசமைப்பு சட்டமா அது பேப்பரான்னு தெளிவுபடுத்தணும். அரசமைப்பு சட்டத்தை அன்னைக்கு எரிச்சோன்னா இன்னைக்கே அரசமைப்பு சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு பதவி ஏற்கிறீங்கன்னு சொல்லணும். உங்களுக்கு என்ன அதுல மரியாதை இருக்கு அரசமைப்பு சட்டத்து மேலன்னு சொல்லணும். எத்தனை முறை திருத்தப்பட்டது அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி தமிழ்நாடு அசம்பிளியில ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானம் நேற்று நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதை மாதிரி ஒரு ஏமாற்று வேலை எதுவுமே இல்லை. மாநிலங்கள் சாதிவாரியாக கணக்கெடுப்பு நடத்தலாம்னு மத்திய அரசும் சொல்லியிருக்கு, நீதிமன்றங்களும் நிறைய நீதிமன்றங்கள் அந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அதை ஏற்றுக்கொண்டுதான் பீகார் மாநிலத்தில் அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. கேரள மாநிலத்தில் கூட அதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கு. இப்படி நீங்க மாநிலம் நடத்தலாம், நீங்க ஏன் மாநிலம் நடத்தவில்லை என்பதை சொல்லுங்க முதல்ல. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் மாநிலம் நடத்தவில்லை, தமிழ் மா தமிழக திமுக அரசாங்கம் ஏன் அதை செய்யவில்லைன்னு சொல்லணும் ஒண்ணு. ரெண்டாவது, ஜாதியை ஒழிக்கிறேன், கையில கயிறு கட்டுறதை ஒழிக்கிறேன்னு சந்துரு கமிட்டி அறிக்கை இருக்கு. ஒரு பக்கம் நாங்க ஜாதிய அடையாளமே இருக்கக்கூடாது, ஒழித்து விட வேண்டும் என்பதற்கு ஒரு முயற்சி, இன்னொரு பக்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஒரு முயற்சி. அப்போ இந்த ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பட்டது அப்படின்னு பல நடுநிலையாளர்கள் எங்களை கேள்வி கேட்கிறாங்க. அது என்ன பதில் என்பதை திமுக தரப்புல தெளிவாக சொல்லணும். அப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து திமுக அரசு பண்ணி வச்சா இடஒதுக்கீட்டில் என்ன மாற்றங்கள் வரும் என்பதையும் இப்போதே மக்களுக்கு வருமா என்பதையும் மக்களுக்கு சொல்லணும். நேற்று சட்டமன்றத்துல சில குறிப்பிட்ட சமுதாயங்களை பற்றி அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் பேசி இவர்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு தேவையா, இவங்கெல்லாம் தொழிலில் வளர்ந்துருக்கிறாங்க, இடஒதுக்கீடு தேவையாலாம் பேசியிருக்கிறார். இப்போ பல சமூகங்கள் அதுக்கு அதுக்கான எதிர்ப்பான கொதிநிலை உருவாயிருக்கு.
இப்போ தொழிலில் முன்னேறி இருக்கிறாங்க, இவங்களுக்கு இடஒதுக்கீடு தேவை இல்லை அப்படின்னு ஒரு அமைச்சர் பேசினா, அது சமூக நீதி காக்க வேண்டிய பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரே பேசினா, அப்போ நீங்க பொருளாதார அளவுகோலை ஏற்றுக்கொள்கிறேன்னு அர்த்தம். பொருளாதார அளவுகோலுக்கும் இடஒதுக்கீடும் சம்பந்தம் இல்லை என்பதான உங்க நிலைப்பாடு. அப்ப தொழில வந்துட்டான்னு சொன்னா, அப்ப எல்லா பிசி கம்யூனிட்டிலையும் தொழில வளர்ந்த பல குடும்பங்கள் இருக்கு, இடஒதுக்கீட்டுல தான் எடுத்துடலாமா? பட்டியல் சமுதாயத்திலேயே சில பேர் தொழிலையும் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க, பொருளாதார நிலையிலையும் உயரத்தில் இருக்கத்தான் செய்யறாங்க. பட்டியல் சமுதாயத்தில் இருக்காங்க, முஸ்லீம்கள்ல இருக்காங்க, அப்ப அதெல்லாம் எடுத்துடலாமா? எம்பிசி கேட்டகரியில இருக்காங்க, தொழில வளர்ந்த சில குடும்பங்கள், சில பகுதி மக்கள், சில மாவட்ட பகுதியில் இருக்காங்க, எடுத்துடலாமா? இது என்ன லாஜிக்குன்னு தெரியல. இது முற்றிலுமாக அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும். ஒரு சமுதாயத்தின் பெயரை குறிப்பிட்டு தொழில வளர்ந்திருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு என்று கேட்டது என்பது இது சமூக நீதிக்கு எதிரான, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அமைச்சர் பேசியது. அதை அவை குறிப்பிலிருந்து நீக்குவதற்கு சபாநாயகர் அதற்கான ஆவணம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உதயநிதி பெயர்ல அவங்க வந்து பதவி பிரமாணம் எம்பியாக எடுத்தது என்பது ரொம்ப கேலிக்குரியது. நீங்க வந்து உங்க திராவிட இயக்கத்தினுடைய ஐக்கான், பெரிய ஒளி வட்டங்களாக நீங்கள் சொல்லுகிற அண்ணா அவர்கள் பெயர்ல நீங்க பதவி எடுக்கல, அண்ணா பேரை சொல்லலை. ஈவேராவை புகழ்ந்து பேசுறீங்க, பெரியார்னாவது சொல்லி அவர் பேர்லையாவது நீங்க பதவி பிரமாணம் எடுத்துக்கணும், அது இல்லை. இல்லை நீங்க எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற ஐயா கலைஞர் பேர்ல கூட பதவி ஏற்கல. நீங்க ஒரு ஜூனியர் மினிஸ்டர் பேர்ல நீங்க பதவி எடுக்கிறீங்க, எல்லா எம்பிக்களும் அந்த பேரை சொல்றாங்கன்னு சொன்னா அந்த கான்டெக்ஸ்ட் என்ன? பெங்களூர் நீதிமன்றத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவர் முன்ஜாமீன் கேட்டு அங்கே மனு செய்கிறார். நீதிமன்றம் நிபந்தனைகளுடன் முன்ஜாமீன் வழங்கியிருக்கு. இத சனாதனத்துக்கு எதிராக ஏதோ உதயநிதி பெரிய போராட்டம் நடத்துறாரு, அவரை let down பண்ணி விடக்கூடாதுன்றதுக்காக நீங்க பாராளுமன்றத்தில் அவர் பேரை எடுத்துக்கொண்டு நீங்க பேசினா இதெல்லாம் வேடிக்கை பார்க்காது, நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது, மக்களும் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க ஜனநாயகத்தை, பாராளுமன்ற மரபுகளை திமுக கொச்சைப்படுத்துகிறது என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் பதிவு செய்கிறோம். அதுல கடும் கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடும் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நாற்பது எம்பிக்கள், முப்பத்தொன்பது எம்பிக்கள் அப்படின்னு தமிழ்நாட்டிலிருந்து போய்கிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல, பத்தொன்பதுல, இருபத்தி நாலுல தொடர்ந்து பாராளுமன்றத்துக்கு நாம ஒரு கட்சி சார்பாக முழுமையாக அனுப்புறோம். ஆனால் முழுமையாக இந்த பத்தாண்டுகள், இன்னும் வரப்போற ஐந்து ஆண்டுகள் இந்த எம்பிக்கள் அங்கே போய் என்ன செய்யறாங்க? தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு வேணுன்றதுக்கு இவங்க என்ன செய்யறாங்க? தமிழ்நாட்டினுடைய நலன்கள் காப்பாற்றப்படுவதற்கு என்ன செய்யறாங்க? இப்ப ப்ரீ பட்ஜெட் டிஸ்கஷன் நடக்குது, பட்ஜெட்டுக்கு முந்தைய ஒரு கருத்து உரையாடல் நடக்குது. இப்ப நிதியமைச்சரை பார்த்து தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்ல என்னெல்லாம் வேணும்னு இந்த எம்பிக்கெல்லாம் போய் ஏதாவது கோரிக்கை கொடுத்தாங்களா? நிதியமைச்சரை குறைஞ்சபட்சம் சந்திச்சு தமிழ்நாட்டுடைய தேவை என்னன்னு சொன்னாங்களா? பல மாநிலங்கள் அதை செய்யறாங்க. கேரளா மாநிலத்துல அவங்க கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ நிதி பட்ஜெட்டுக்கு முன்னால போய் சந்திக்கிறாங்க. கர்நாடகால காங்கிரஸோ பிஜேபியோ நிதியமைச்சரை சந்திச்சு குழுவாகவே போய் சந்திச்சு தேவைகளை போய் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் ஏதாவது அந்த மாதிரி சொல்றாங்களா? பட்ஜெட் வெளிவந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு ஒதுக்கப்பட்டது அப்படிம்பாங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்தீங்கம்பாங்க. நாங்க எதிர்கேள்வி கேட்போம், தமிழ்நாட்டுக்கு என்ன கேட்டீங்கன்னு கேட்போம்.
அந்த மாதிரி இல்லாமல் வாத பிரதிவாதங்களா இல்லாமல் தமிழர்கள் நலன், தமிழ்நாட்டின் நலன் இது காப்பாற்றுவதற்கு திமுக எம்பிக்கள், காங்கிரஸ் எம்பிக்கள் வேலை செய்யணும். நாங்கள் ஒரு வாட்ச் டாக் மாதிரி இருந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி மத்திய இங்கிருந்து போன நாற்பது முப்பத்தொம்போது எம்பிக்களுடைய செயல்பாட்டை நாங்கள் கவனிப்போம். அவர்களே அவர்களது சுயநலத்தையோ அவர்கள் மக்கள் நல்ல அக்கறை இல்லாமல் இருந்தால் நாங்கள் அதை அம்பலப்படுத்துவோம். நாங்கள் ஒரு வாட்ச் டாகாக இருந்து இங்கே செயல்படுவோம் என்பதையும் இந்த கூட்டத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தங்கம் தென்னரசு போய் பார்த்தார்ல சார் சமீபத்தில்? தங்கம் தென்னரசு.
தங்கம் தென்னரசு போனது நிதியமைச்சர்களுக்கான ஜிஎஸ்டி மீட்டிங். தங்கம் தென்னரசு மாத்திரம் போல எல்லா மாநில நிதியமைச்சரும் போயிருக்காங்க. நம்ம ஊர் பத்திரிகைகள்ல நம்ம மாநில நிதியமைச்சர் போனது செய்தியா வந்திருக்கு, கேரள நிதியமைச்சர் போனது கேரளாவில் செய்தியா வந்திருக்கு. அவருமே போய் ஜிஎஸ்டியை பத்தி பேசல, மத்திய தொகுப்பை பத்தி பேசல. இவங்க என்னென்ன இங்க தமிழ்நாடு அசம்பிளியில பேசுறாங்களோ இதையெல்லாம் பேசி நிதியமைச்சர்கிட்ட வாதாடி எங்களுக்கு நிதி வேணும்னு கேட்கல. என்ன கேட்டிருக்காரு? பேரிடர் நிதி நாங்கள் எவ்வளவு கேட்டோம், நீங்க குறைச்சு கொடுத்துட்டீங்க, அதை கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. தவிர உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபாயில தமிழ்நாட்டுக்கு இப்போ இருபத்தொன்பது பைசா தான் தர்றாங்க, நீங்க ஊபிக்கு அதை விட அதிகமாக தர்றீங்க நிதியமைச்சர் சொன்னாரா தங்கம் தென்னரசு? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பேசுறாரா தங்கம் தென்னரசு? திமுக அமைச்சர்களை கேள்வி கேளுங்க சார், ஊடகங்கள்ல தயவு பண்ணி கேள்வி கேளுங்க, தமிழ்நாட்டு நலனுக்காக கேள்வி கேளுங்க. நிதியமைச்சரை பார்த்து ஏன் பேசுற நீங்க? ஊபிக்கு அதிகமாக கொடுக்குறீங்க, பிஜேபி தமிழ்நாட்டுக்கு குறையா கொடுக்குறீங்க, நிதியமைச்சர் தானே கொடுக்குறாங்க. நிதியமைச்சர்கிட்ட கேட்டு வந்து அதை பிரஸ் ரிலீஸ்ல விட்டுக்கணும்ல, கடிதத்திலேயாவது கொடுத்துருக்கணும்ல, அவங்ககிட்ட பேச நேரம் இல்லாட்டி. மத்தியில போய் நிதி தொகுப்புல தமிழ்நாட்டுக்கு அதிக பங்கு வேணும்னு நீங்க கோரிக்கை வச்சீங்களா? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல அதிக பணம் வேணும்னு கேட்டீங்க, அது வேற. Disaster management total different subject. இது ஃபினான்ஸ் கமிஷன் அலோகேஷன்ல எந்த அடிப்படையில் கொடுத்துருக்காங்க? ஒரு மாநிலத்துக்கு எப்படி நிதி கொடுக்கணுன்ற ஃபார்முலாவை போட்டது யாரு? எந்த அரசாங்கம்? அந்த ஃபார்முலாவை வயலேட் பண்ணி விதி மீறல் பண்ணி பிஜேபி அரசாங்கம் மாநிலங்களுக்கு பணம் கொடுக்குதா? அதெல்லாம் தங்கம் தென்னரசை பேச சொல்லுங்க, இல்ல திமுக வந்து யாராவது பேச சொல்லுங்க. காங்கிரஸ்ல சிதம்பரம் இப்ப நிதியமைச்சரா இருந்தாருன்னா தமிழ்நாட்டுக்கு எல்லா விதியை மீறி அதிகமா கொடுப்பாரா குறைச்சு கொடுப்பாரான்னு சிதம்பரத்தை கேட்க சொல்லுங்க. Had you been the finance minister what would you டூன்னு கேளுங்க அவரை.
சார், இந்த சாதி வாரி கணக்கெடுப்புல முதல்ல மத்திய அரசு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு முதல்ல பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அதோட சேர்த்து தான் சாதி வாரி கணக்கெடுப்பு பண்ணணும்னு சொல்லி தமிழக அரசு சொல்லுது. அப்ப மத்திய அரசு ஏன் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்றதுக்கு ஏன் தயக்கம்?
மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்குங்க. அது மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது முற்றிலும் வேறு, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது முற்றிலும் வேறு. சென்சஸ்ங்கிறது வேற, கேஸ்ட் சென்சஸ்ங்கிறது வேற. இப்போ இதை பற்றி ஏற்கனவே நிறைய பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. காங்கிரஸ் ஆட்சியில திமுகவும் காங்கிரஸும் ஆட்சி பண்ணி கொண்டிருக்கும் போது இது வழக்காக வரும்போது அப்போது இருந்த சிதம்பரம் அவர்கள் என்ன சொன்னாரு? ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது. சிதம்பரம் சொன்னா நீங்க திமுக சேர்த்தான் சொல்லணும், ஏன்னா கேபினட் டெசிஷன் அது, கேபினட்ல டிஎம்கே இருக்கு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது, ஏன்னா இதுல நிறைய சிக்கல் வரும். ஒரு ஜாதி ஒரு மாநிலத்துல பின் பின்தங்கிய மாநிலமா பின்தங்கிய சமுதாயமா இருக்கு, இன்னொரு மாநிலத்துல அது முற்பட்ட சமுதாயமா இருக்கு, இன்னொரு மாநிலத்துல அது எஸ்சி சமுதாயமா இருக்கு. இப்போ உதாரணமா மத்திய பிரதேஷ், நானே சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்டர்கிட்ட பேசின ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒரு சமூகத்தின் பெயரை குறிப்பிட்டு மத்திய பிரதேஷ் மாதிரி ஒரு மாநிலத்துல மூணு டிஸ்ட்ரிக்ட்ல இந்த ஜாதி ஃபார்வர்ட் கம்யூனிட்டிங்க, அதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டி எதுவும் இல்லை, ஜென்ரல் கேட்டகரி. இன்னொரு நாலு டிஸ்ட்ரிக்ட்ல இது வந்து எம் ஓபிசி கேட்டகரிங்க. இன்னொரு அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல இது வந்து ஷெட்யூல் காஸ்ட் கேட்டகரி. ஒரே ஜாதி ஒரே ஜாதி ஒரு மாநிலத்துக்குள்ள வேற வேற கேட்டகரியில இருக்கு. அதனால இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குன்னு சொல்லி பெருசா பட்டியலிட்டு ப சிதம்பரம் ஹோம் மினிஸ்டர் இருக்கிறப்ப கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட். ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்த முடியாது, நடத்தக்கூடாது. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, நீங்க நடத்த முடியாது மத்திய அரசு, மாநில அரசை நீங்க நடத்த சொல்லுங்கன்னு சொல்லுச்சு. அதை பிஜேபி ஏற்றுக்கொண்டது. மாநில அரசு நடத்தினா எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்றோம். இப்போ பீகார் அப்படி தான் பண்ணாங்க, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. திமுக பண்ண வேண்டியது. பீகார்ல நிதிஷ்குமார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம்னா தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது? நடத்துங்க, we support it.
கட்சியோட எதிர்வரும் நடவடிக்கைகள் என்ன?
எதிர்கால நடவடிக்கை இப்போ நாங்கள் எல்லா பாராளுமன்றத்திலையும் ஆய்வு நடத்திட்டு இருக்கோங்க. இதுவே மற்ற கட்சிகளிலிருந்து பிஜேபி வேறுபட்ட கட்சி என்பதற்கான உதாரணம். இன்னும் பல கட்சிகள் ஆய்வுல நடத்துறது இல்லை. அது மாதிரி எல்லா இடங்களையும் மக்களுக்கு சென்று சமூக அமைப்புகள், தொழில் நிறுவனங்களுக்கெல்லாம் பார்த்து நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கோம். இதுவும் பிஜேபி வித்தியாசமான கட்சின்னு இருக்கு. ஏன்னா ஜெயிச்சவங்க தான் நன்றி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட கட்சி மக்களை சென்று சந்தித்து நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ மதுரை இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே ராமலிங்க அண்ணன் எல்லா பகுதியும் போய் பார்த்து மக்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால மக்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எங்கள் கட்சியை பலப்படுத்துவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்சீட் டிஎம்கே என்ன பண்ணலாம்? திமுகவை பதவியிலிருந்து இறக்கணும், தேர்தல் மூலமா, ஜனநாயகத்தின் மூலமா. அதுதான் எங்களுடைய இலக்கா இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு எங்கள் இலக்கு வந்து திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது. அந்த ஒற்றை இலக்கு தான் எங்களுக்கு. அதை நோக்கி பயணம் செய்வோம், அதை நோக்கி வியூகம் அமைப்போம், அதற்கான கூட்டணியை கட்டமைப்போம், அந்த பயணத்தை தொடரும்.
விக்கிரவாண்டி
தேர்தலின் போது தான், அதுக்கு முன்னாடி இல்லை. தேர்தல் தான், அதுக்கு முன்னாடி.
ரெண்டு ப்ராசஸ் சார். ஒன்று, எலெக்ஷனுக்கு ரொம்ப முன்னால் எங்கள் கட்சியை அமைப்பு ரீதியாகவும் பாப்புலாரிட்டி அடிப்படையிலையும் வலிமைப்படுத்துவது. தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணியை உறுதி செய்வது. இப்பயே கூட்டணியை பற்றி பேச முடியாது, ஒரு வருஷம் கழிச்சு தான் கூட்டணியை பற்றி பேசுவோம்.
விக்கிரவாண்டி
ஒரு வருஷத்துக்கு எங்கள் கட்சியை வலுப்படுத்தும். இப்பயே எங்களுக்கு எழுபத்தெட்டு சட்டமன்றங்கள் இல்லைங்க இந்த தேர்தலில். அசம்பிளி செக்மெண்ட் எழுபத்தெட்டு அசம்பிளி செக்மெண்ட்ல நாங்கள் number two, D M K number D M K alliance number one, நாங்கள் நம்பர் டூ வந்திருக்கோம். எழுபத்தெட்டுன்றது இரநூத்தி முப்பத்தி நாலு மூணால் வகுத்தீங்கன்னா எழுபத்தெட்டு. அப்போ தமிழ்நாட்டில் மூன்றில் ஒரு பங்கு சட்டமன்ற தொகுதிகளில் பிஜேபி இரண்டாம் நிலையில் வலுவாக இருக்கிறது, திமுகவை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் வைத்துக் கொண்டு தான் நம்ம அடுத்த கட்டத்தை நகர முடியும்.
பாமக அல்லாது பாஜக மட்டும் எத்தனை தொகுதிகள்?
எதுங்க?
இருபத்தெட்டு சொல்லுவீங்க. பாமக அந்த கூட்டணி இல்லாம பாஜக எத்தனை இடங்கள்ல இருக்கும்?
மொத்தம் எண்பத்தொன்று, மொத்தம் எண்பத்தி ஒன்று. அதில் மூன்று தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் இரண்டாம் இடத்துல இருக்கு. பிஜேபி மாத்திரம் எழுபத்தெட்டு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்த சம்பவம் கள்ளக்குறிச்சி சம்பவம், இறப்பு சம்பவம், அந்த தேர்தல் இடைத்தேர்தல் வந்து எதிர்கொள்ளிச்சு உங்க கூட்டணி கட்சிக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்குமா அப்படின்னு?
அப்படி இல்லை, தமிழ்நாடு இடைத்தேர்தலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. இங்க வந்து இடைத்தேர்தலை கௌரவ பிரச்சனையா பார்க்குற ஸ்டேட் தமிழ்நாடு. எனக்கு தெரியும் மற்ற மாநிலங்கள்ல, குறிப்பா வட இந்திய மாநிலங்கள்ல அதை ஒரு மான அவமான பிரச்சனையா பார்க்கறது ஆளுங்கட்சி. அதனால இயற்கையா பொது தேர்தல் எப்படி நடக்குமோ அப்படிதான் இடைத்தேர்தல் அங்கே நடக்குது. உங்களுக்கு ஒரு தகவலுக்காக சொல்றேன், பாராளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்ய வருகிற பிரதமர் அமித்ஷா அவர்களோ பாராளுமன்றத்துக்கே இடைத்தேர்தல் நடந்தால் பிரச்சாரத்துக்கே வர்றதில்லை. உங்களுக்கு தகவல் தெரியுமான்னு தெரியாது. குறிப்பா பிரைம் மினிஸ்டர் இடை பை எலெக்ஷன்ல கேம்பெயினே போக மாட்டார். அது அந்தந்த மாநிலங்களில் பார்த்துங்க, பார்லிமெண்ட்டுக்கே வர மாட்டார், பார்லிமெண்ட் பை எலெக்ஷனுக்கே கூட. அதனால நாங்கள் அதை பெரிய கௌரவ பிரச்சனையை எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இங்கே என்ன நடக்குது, திமுக ஒரு வார்டுக்கு ஒரு மந்திரி, ஒரு கிராமத்துக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு எம்பி, அதுக்கு என்ன என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் பட்டுவாடா எப்படிலாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணி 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 ஏதோ ஒரு பை எலெக்ஷன்ல வந்து இத்தனை கோடி செலவழித்து ஜெயிச்சா மக்கள் திருப்பி ஆதரவு அளிச்சுட்டாங்க. நீங்க ஜெயலலிதா அம்மா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ நடந்த அத்தனை இடைத்தேர்தலையும் திமுக தான் ஜெயிச்சது. ஆனால் அந்த அந்த பொது தேர்தல் என்று வரும்போது திமுக பெரிய படுதோல்வி சந்திச்சு. ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது நடந்த எல்லா இடைத்தேர்தலையும் ஏடிஎம்கே தான் ஜெயிச்சது. பொது தேர்தல் வரும்போது திமுக ஜெயிச்சது. அதனால இடைத்தேர்தல் முடிவுகள் என்பது மக்கள் மனநிலையை பிரதிபலிப்பதில்லை. இன்னும் சொல்ல போனா மக்களே என்ன நினைக்கிறாங்க, இவன் அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருப்பான்றக்காக ஓட்டு போட்டிருக்கோம், இடையில ஒரு தேர்தல் நடந்து மாத்தி போட்டா நம்ம தொகுதியை கவனிக்காம விட்டுருவாங்க, விக்கிரவாண்டி மக்களுக்கு அந்த பயம் வரும், அதனால போடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்போ என்னாச்சுன்னா, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் தமிழக மக்களின் மனசாட்சியை உலுக்கியிருக்கு. அதனால அது நிச்சயமா விக்கிரவாண்டியில அது பிரதிபலிக்கும். அதற்கு திமுக என்ன செய்யும், இன்னும் அதிகமான பணத்தை கொட்டுவாங்க, இன்னும் அதிகமான அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க. அந்த அளவு பண்ணி தான் ஜெயிக்குன்னு நினைப்பாங்க. அதனால இது clear case of muscle power, money power, government power. அதை நோக்கி தான் அந்த விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கும். பார்க்கலாம்.